வணக்கம். ரீசெண்டாக எனக்கு ஒரு பர்சன் ஒரு ஜட்ஜ்மெண்ட் அனுப்பிச்சு என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாரு இந்த கான்செப்ட் பற்றி. ஏன்னா அவருக்கு ஒரு கேஸ் அது மாதிரி ஓடிட்டுருக்குன்னு சொன்னார். இந்த கான்செப்ட் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மேலும் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், லீகல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அடிக்கடி தெரிஞ்சிக்கணும் இல்லை பார்க்கணும், அதை வந்து என்ஜாய் பண்ணி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அந்த இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு magistrate 156(3) application reject பண்ணுறாரு அப்படின்னா அதற்கு அப்புறமாவும் போலீஸ்கிட்ட நீங்கள் போய்ட்டு FIR பதிவு பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி. அந்த கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Uttarakhand high court லேருந்து வந்த ஜட்ஜ்மெண்ட். அதோட காஸ்ட் டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Balraj Singh Lamba versus state of Uttarakhand. Case number வந்து criminal revision number 201 of 2013. இது இப்போ 2022 தான் ஆர்டர் ஆயிருக்கு. இந்த கேஸில் ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு FIR 156(3) reject ஆனதுக்கப்புறமா பதிவு பண்ண முடியுமா? அப்படி ஒரு FIR போட்டிருந்தாங்கன்னா அது மூலியமாக வர சார்ஜ் ஷீட், அதுக்கப்புறமா வர ட்ரையல், இந்த ப்ரொசீடிங்ஸோடைய வேல்யூ என்ன, அதை நம்ம குவாஷ் பண்ண முடியுமா, இல்லை அதை கண்டினியூ பண்ணலாமா, ட்ரையலே விஷியேட் ஆகிடுமா இல்லையா, இந்த மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. பேசிக்காக இந்த கேஸோடைய ஃபேக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இன்ஃபார்மெண்ட் முதல்ல ஒரு 156(3) அப்ளிகேஷன் magistrate மாதிரி ஃபைல் பண்ணுறாங்க. magistrate வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ஒரு அப்ளிக் மோட்டிவ்ஸோட ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து அதை மறைச்சி போலீஸ்கிட்ட அதே வார்த்தைகள் கொண்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுக்குறாங்க. அந்த போலீஸ் வந்து அவங்க ஆல்ரெடி magistrate ரிஜெக்ட் பண்ணது அவங்களுக்கு தெரியாது இல்லையா, ஸோ அவங்க FIR போட்டு ப்ரொசீட் பண்ணி சார்ஜ் ஷீட்டும் போட்டுட்டாங்க. இப்போது high court டுக்கு வரப்போ Uttarakhand high court டில் என்ன சொல்கிறாங்கன்னா, வர்பேட்டும் அதே வார்த்தைகளால் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க, ப்ளஸ் கன்சீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. magistrate ஆல்ரெடி அவர் டிசைட் பண்ணதுக்கப்புறமாவும் போலீஸ்கிட்ட போய் இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த கன்சீல் பண்ணதுனாலையும் வர்பேட்டும் ஒரே இஷ்யூஸை தான் அவங்க கம்ப்ளைண்ட்டில் திருப்பி போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்ற ரீசன்லாம் சொல்லி இதை ஒரு ரீசனாக சொல்லி அவங்க வந்து என்டையர் ப்ரொசீடிங்ஸை குவாஷ் பண்ணிட்டாங்க. அதாவது ட்ரையல் வரைக்கும் ரீச் ஆயிருக்கு, சார்ஜ் ஷீட்டே போட்டுட்டாங்க, பட் நீங்கள் ஆரம்பித்த முறையே சரியாக இல்லை அப்படின்றத சொல்லி குவாஷ் பண்ணிடுறாங்க. இப்போது இதை படிக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு நிறைய கேள்வி வருது, இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின்ஸ்லாம் வரும். அப்படி எனக்கு எழுந்த சில கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஷின், இப்போது அந்த இன்ஃபார்மெண்ட் magistrate கிட்ட ப்ரீவியஸாக அவங்க அப்ரோச் பண்ணி magistrate அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து போலீஸ் கிட்ட கன்சீல் பண்ணாமல் ஓப்பனாக சொல்லியிருந்தாங்கன்னா என்ன, அவங்க வந்து இல்லை நான் magistrate தான் போனேன், அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, பட் ஆனால் பாருங்களேன் அஃபென்ஸ் இருக்குது அப்படின்னு போலீஸ்கிட்ட சொல்கிறாங்கன்னா, அவங்க கம்ப்ளைண்ட்டை படித்து பார்த்துட்டு ஆமாம் ஒரு அஃபென்ஸ் டிஸ்க்ளோஸ் ஆகுது நான் FIR போடுறேன் அப்படின்னு போலீஸ் சொல்லலாமா? அப்போது என்ன ஆகும்? அப்போது கன்சீல் பண்ணாமல் இருந்திருந்தால் Uttarakhand high court வேறு ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை எல்லாத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இரண்டாவதாக எனக்கு எழுந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு லேமேன், ஒரு அட்வொகேட் இல்லை, அவங்க ஒரு சாதாரண ஒரு பார்ட்டின் பர்சன் வச்சுக்கோங்களேன். அவங்களே magistrate ட்டை போகிறாங்க, போயிட்டு போலீஸ்கிட்ட வராங்க. அவங்க வந்து ஒரு கிரிமினல் இன்டென்ஷன்லாம் கிடையாது இல்லையா, அவங்க வந்து நான் வந்து magistrate ட்டை போனேன்றதை வேணும்னே மறைச்சிட்டாங்க. அது வந்து ஒரு போலீஸை வந்து ஒரு மாதிரி டிசீவ் பண்ணுறதுக்காக இல்லை ஒரு சப்ரெஷன் ஆஃப் ஃபேக்ட்ஸு, அதை வந்து முக்கியமான ஒரு தகவல்னு அவங்க நினைக்கலையா கூட இருக்கலாம் இல்லையா? அதை வச்சு மட்டுமே நம்ம இன்ஃபர் பண்ண முடியுமா? ஓகே, உங்களுக்கு மால் இன்டென்ஷன் இருக்குது, இவங்க ஒரு தவறான ஒரு எண்ணத்தில் தான் அந்த magistrate ஆல்ரெடி போனதை வந்து மறைச்சிருக்காங்க அப்படின்றத அதை வச்சு மட்டுமே சொல்ல முடியுமா அப்படின்றது ஒரு ரெண்டாவது ஒரு கொஸ்டின். அதை வச்சு மட்டும் சொல்ல முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா? சம்டைம்ஸ் அது ஒரு பார்ட்டியின் பர்சனாக அவங்க போயிருக்காங்க, ஒரு அட்வொகேட் இல்லாமல் போயிருக்காங்க. சப்போஸ் ஒரு அட்வொகேட் இதை பண்ணுறாங்கன்னா அவங்க அட்வொகேட்டோட கைடன்ஸ் இருந்திருக்கும், அட்வொகேட்டுக்கு தெரியாதா எல்லா இன்ஃபர்மேஷனையும் ப்ரொவைட் பண்ணுவோம், அட்வொகேட்டுக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பலாம். பட் ஒரு பார்ட்டியின் பர்சனாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதாவது இந்த மாதிரி coming with clean hands before the court அப்படின்ட்டுலாம் ஒரு விஷயம் இருக்குது, அது ரொம்ப முக்கியம் ஜுடிஷியரி பொறுத்த வரைக்கும் அப்படின்றது ஒரு பார்ட்டியின் பர்சனுக்கு தெரியாது இல்லையா? அப்போ என்ன ஆகும் சுச்சுவேஷன் அப்படின்றது. மூணாவதாக வர கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அவங்க கன்சீல் பண்ணுறாங்க பண்ணலை, எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சார்ஜ் ஷீட் போட்டுட்டாங்க. சார்ஜ் ஷீட்டில் அஃபென்ஸ் இருந்ததுன்னா முன்னாடி magistrate வந்து அஃபென்ஸ் இல்லைன்னு நினச்சா அவங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, 156(3) அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ சப்சிக்வெண்ட்டாக போலீஸ் விசாரணை நடந்து, அது வந்து ஒரு FIR போட்டாது போடாது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பட் விசாரணை நடந்திருக்கு, சார்ஜ் ஷீட் போட்டாங்க, சார்ஜ் ஷீட்டில் அஃபென்ஸ் இருந்ததுன்னா அதை படிக்கிறப்ப வந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் மேட் அவுட்டாக இருந்ததுன்னா, இந்த Uttarakhand high court ஜட்மெண்ட் படித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சார்ஜ் ஷீட்டை பற்றி எதுவுமே பேசியிருக்க மாட்டாங்க. அதாவது சார்ஜ் ஷீட்டில் அஃபென்ஸ் இருக்கா இல்லையா எதுவுமே அவங்க பேசலை. அவங்களுடைய டைரக்ட் கேள்வி என்பதில் அந்த 156(3) ரிஜெக்ட் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் FIR போடலாமா, அதை ஏன் இவங்க கன்சீல் பண்ணி பண்ணுறாங்க, அதை வச்சு மட்டுமே அவங்க குவாஷ் பண்ணிட்டாங்க. பட் ஃபர்தர் சார்ஜ் ஷீட்டோட மெட்டீரியல் பார்க்கணும் இல்லையா அப்படின்றது என்னுடைய கேள்வி. இதற்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது magistrate ரிஜெக்ட் பண்ணுறாங்க 156(3) அப்ளிகேஷன், அதுக்கப்புறமா சப்சிக்வெண்ட்டாக வேறு டெவலப்மெண்ட்ஸ் இருந்திருந்தா அப்போ FIR போடலாம் இல்லையா? அது வந்து ரீசனபிளாக தானே இருக்குது. magistrate ரிஜெக்ட் பண்ணப்போ ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது, அதுக்கப்புறமா அதே அஃபென்ஸில் வேறு என்னமோலாம் வெளில புது டீட்டெயில்ஸ்லாம் இவங்களுக்கு வெளியே தெரிய வருது. டெவலப்மெண்ட்ஸுன்றது ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு அஃபென்ஸ்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதே அஃபென்ஸில் இன்னும் டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு தெரிய வருது, மோர் டீட்டெயில்ஸை வச்சு அவங்க ஃபைல் பண்ணுறாங்கன்னா அப்போ போலீஸ் FIR எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. இதை தான் Uttarakhand high court இல் அப்சர்வ் பண்ணுறாங்க. வர்பேட்டம் அதே கம்ப்ளைண்ட்டை தான் போலீஸ்ட்டு திருப்பி கொடுத்துருக்காங்கன்றதை தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அந்த கேஸில் அப்படி. பட் நீங்கள் சொல்லுங்கள், டெவலப்மெண்ட்ஸ் இருந்தால் FIR போடலாம் இல்லையா, அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இப்போது டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது இல்லை நியூ இன்ஃபர்மேஷன் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்மெண்ட் வேணும்னே போலீஸை மிஸ்லீட் பண்ணுறதுக்கு சொல்லலாம் இல்லையா? இப்போ சப்போஸ் போலீஸ் FIR போடக்கூடாது magistrate ரிஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நியூ டெவலப்மெண்ட்ஸ் இவங்க கொடுக்குறாங்க வேணும்னே க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்கு இல்லை புது இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு ஆட் பண்ணி போலீஸை கன்வின்ஸ் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா போலீஸ் FIR பதிவு பண்ணுறாங்க. இது நியூ இன்ஃபர்மேஷனாக இல்லையான்றதை யார் டிட்டர்மைன் பண்ணுவா? 482 போட்டு நீங்கள் high court இல் போய் குவாஷ் பெட்டிஷன் போடலாமா? போடலாம். அதே மாதிரி ஆன் the other hand இது ட்ரையலுக்கான ஒரு விஷயமா, ட்ரையலில் தான் டிட்டர்மைன் பண்ணணுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை எப்படி ஃபிகர் அவுட் பண்ணுவீங்க? யூஸ்வலாக இன்ஃபார்மெண்ட் வந்து புதுசாக சில விஷயங்களை டிஸ்கவர் பண்ண மாதிரி சொல்லி வேணும்னே magistrate ரிஜெக்ட் பண்ணப்போ எனக்கு அது தெரியாது, இப்போ நீங்கள் இதை பாருங்கள் எனக்கு எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ்ட்டு அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ போலீஸ் FIR போட்டு ப்ரொசீட் பண்ணலாமா?
ஓவராலாக இந்த Uttarakhand high court ஜட்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத அந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். 156(3) பற்றின உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அதே மாதிரி போலீஸ் FIR பதிவு பண்ணலாமா magistrate டை மீறி அப்படின்றத சொல்லுங்கள். magistrate டோடைய ஆர்டர் போலீஸ்க்கு மேலே பைண்டிங்கான்றதை பற்றி பேசுங்க. உங்களுக்கு என்ன தாட்ஸ் இருக்கோ அதை ஷேர் பண்ணுங்கள். இதே வீடியோ இங்கிலீஷ்லேயும் இதுக்கு முன்னாடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு மேலும் இது மாதிரி சுவாரஸ்யமான லீகல் இன்ஃபர்மேஷன் இல்லை கேஸ் ஸ்டடீஸ் இதெல்லாம் வேணும் அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.